அனைவருக்கும் வணக்கம். முருகனுக்கு சிலை இல்லாத கோவில் எங்கிருக்கின்றது என்பது தெரியுமா? குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான் என்கிற சொல்லுக்கு நேரடி சாட்சி உலகம் முழுவதும் Murugan கோவில்களில் அமைந்துள்ளன. ஆனால் சில கோவில்களில் சிலையே இல்லாமல் Murugan அருள் பாலிக்கும் அதிசய தலங்களாக விளங்குகின்றன. அவிநாசி அருகே உள்ள திருமுருகன் பூண்டி கோவிலில் கருவறையில் இருக்கும் முருகனுக்கு வேலும் இல்லை மயிலும் இல்லை. கும்பகோணம் அருகே அழகாபுத்தூர் தலத்தில் Murugan தன் மாமன் திருமால் போல சங்கு சக்கரம் ஏந்தி காட்சி தருகின்றார். மயிலாடுதுறை அருகே நெய்க்குப்பை ஊரில் அன்னை கையில் குழந்தையாக அமர்ந்தபடி பாலமுருகன் அருள் பாலிக்கின்றார். கர்நாடக மாநிலம் நஞ்சன்கூடு நஞ்சுண்டேஸ்வரர் கோவிலில் முருகர் தலைக்கு மேல் 5 தலை நாகம் குடை பிடித்தபடி உள்ளது. தமிழகத்தில் ஜோலார்பேட்டை அருகே ஏலகிரி ஜலகாம்பாறை Murugan கோவிலில் சிலை இல்லை, 7 அடி உயர வேல் மட்டுமே மூலவர். அதேபோல் விழுப்புரம் அருகே ஒட்டனந்தல், கோவில்பட்டி, சிறுகுன்று ஆகிய 2 தலங்களிலும் வேலே Murugan. கர்நாடகாவில் உள்ள காட்டி சுப்பிரமணியா தலத்தில் Murugan பாம்பு வடிவில் காட்சியளிக்கின்றார். இலங்கையின் கதிர்காமம் Murugan கோவிலில் கருவறை முழுவதும் திரைச்சீலை மூடியபடியே இருக்கும். யாரும் திரையை விலக்க முடியாது. திரையில் வரையப்பட்ட வள்ளி தெய்வானை சமேத கந்தன் ஓவியமே தெய்வமாக வழிபடப்படுகின்றது. இத்தனை பெரிய அதிசயங்களை காட்டிலும் ஓர் பெரிய அற்புதம் உள்ளது. ஒரு தாய் தன் குழந்தையை செல்லமாக அழைப்பது போன்று முருகப்பெருமான் தன் பக்தரை அழைத்தார் என்றால் நம்ப முடிகிறதா? ஆம், அப்படியும் நடந்திருக்கிறது Murugan அருளால். அதை பற்றி நாளைய வீடியோ பதிவில் தெரிந்து கொள்ளலாம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்து விடுங்கள். இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து விடுங்கள். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஆன்மீக பெரியோர்களுக்கும் பிரியர்களுக்கும் அனுப்பி வைத்து இந்த சிலை இல்லாத கோவில் எங்கு உள்ளது என்பதை அவர்களுக்கும் தெரியப்படுத்துங்கள். நன்றி, வணக்கம்.